நான் பாரதத்தோட எதிர்காலம் பிரகாசமானதா இருக்கிறத பார்க்கிறேன், அருமையானதா பார்க்கிறேன், ஜீவன் உள்ளதா பார்க்கிறேன். நீங்களே சொல்லுங்க, இன்னைக்கு ஒட்டுமொத்த உலகத்திலையும் இந்தியாவை பெருமையோடு பேசுறாங்களா இல்லையா? உண்மையை சொல்லுங்க, உயர்வா பேசுறாங்களா இல்லையா? அமெரிக்காவிலையும் இந்தியா எதிரொலிக்குதா இல்லையா? இங்கிலாந்துலையும் இந்தியா எதிரொலிக்குதா இல்லையா? ஆஸ்திரேலியாவில் இந்தியாவோட எதிரொலி கேட்குதா இல்லையா? கனடாவிலையும் இந்தியாவோட எதிரொலி கேட்குதா இல்லையா? நாலா புறங்கள்லையும் உலகத்தில் இன்னைக்கு இந்தியாவை பத்தி, இந்தியாவை பெருமையா பேசுறாங்களா இல்லையா? நான் என்ன நினைக்கிறேன்னா, இத்தனை குறைவான நேரத்தில் நம்மால உலக நாடுகள் மத்தியில் நம்மோட நியாயமான உரிமைகளை கோரி இருக்கலாம், அடைஞ்சிருக்கலாமே. ஆனா யாரும் முயற்சி செய்யலையே. நாங்க புதுசா எதையும் செஞ்சிடல. இந்தியாவோட உரிமைகளை பெற்றுத்தர முயற்சிகள் தான் செஞ்சோம். அது நமக்கு இன்னைக்கு கிடைச்சிருக்கு. யாராலையாவது கற்பனை செஞ்சு பார்க்க முடியுமா? நாம சொன்னோம் சர்வதேச யோகக்கலை தினம் கொண்டாடுங்கன்னோம். அப்ப உலகத்தோட கிட்டத்தட்ட எல்லா நாடுகளும் மூக்க பிடிச்சுக்கிட்டு உட்கார்ந்தாங்க. இதனால பெருமிதம் ஏற்பட்டுச்சா இல்லையா? உலகத்தில் இருக்கிற பல நாடுகள் இஸ்ரேலும் பாலஸ்தீனமும் மோதிக்கலாம், ஆனா இஸ்ரேலும் பாலஸ்தீனமும் ரெண்டுமே நம்ம கூட நட்பா இருக்கிறாங்க. இது தேசத்துக்கு பெருமை அளிக்கிற விஷயமா இல்லையா? ஈரானுக்கும் சவுதி அரேபியாவுக்கும் இடையில நெருக்கடி இருக்கலாம், ஆனா ரெண்டு பேரும் நம்ம கூட இணைஞ்சு நடக்கிறாங்க, ரெண்டு பேரும் நம்ம கூட நட்போட இருக்காங்க. இது நமக்கு பெருமிதம் அளிக்குமா அளிக்காதா? இன்னைக்கு பாரதம் தனக்கென ஒரு இடத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. இதே மாதிரியாத்தான் நான் முன்ன சொன்ன மாதிரி பொருளாதாரத்துறையில நாம நல்ல அளவு முன்னேறி இருக்கோம். ஒவ்வொரு துறையிலையும் நாம முன்னேற்றம் கண்டிருக்கோம். இன்னைக்கு ஸ்டார்ட் அப்புகளை பத்தி பேசும்போது 800 மில்லியன் இளைஞர்கள் எந்த நாடு கிட்ட 800 மில்லியன், சுமார் 65% மக்கள் தொகை 35 வயசுக்கும் குறைவானவங்களா இருக்காங்களோ அந்த தேசம் இளமையான தேசம். இளமையோட பலம் இருக்கு, இளமையோட துள்ளல் இருக்கு, இளமையோட ஆற்றல் இருக்கு, இளமையோட கனவுகள் இருக்கு. அப்ப அந்த தேசம் எப்படி பின்தங்கின நிலையில இருக்க முடியும்?
ஆனா சரியான வாய்ப்பு, சரியான சந்தர்ப்பம் அளிக்கப்பட வேண்டிய தேவை இருக்கு. அப்ப பலன் தானா கிடைச்சிரும். அந்த வகையில பாரதத்தோட பிரகாசமான எதிர்காலத்தோட அடித்தளத்துல பாரதத்தோட இளைஞர் சக்தி, பாரதத்தோட பெருகி வரும் மத்திய தட்டு மக்களோட அளவு, மேலும் முக்கியமா சேவைகள் துறையில உலகெங்கும் அதிகரிக்கும் இந்தியாவின் பங்களிப்பு, விவசாயத்துறையில தற்சார்பு, பால் உற்பத்தியில உலகத்திலேயே முதலிடம், இப்படி பல விஷயங்கள் இருக்கு. வியாபாரம் செய்வதில் சுலபத்தன்மையில 142லிருந்து 77வது இடத்துக்கு உயர்வது. எந்த அளவுகோலையும் எடுத்துக்கங்க. இன்னைக்கு உலகத்திலேயே மிக வேகமான கதியில செல்லக்கூடிய பெரிய பொருளாதாரத்துல பாரதம் முதலிடத்தில் இருக்கு. இத்தனை விஷயங்கள் இருக்கு. இன்றைய நிலையில சீனாவில் எத்தனை அந்நிய நேரடி முதலீடு வருதோ அதை விட அதிகமா இந்தியாவுக்கு வருது. இது இந்தியாவுக்கு பெருமிதம் அளிக்கிற விஷயம். உலகத்துல நம்பிக்கையை ஏற்படுத்தி இருக்கு. இதையெல்லாம் ஆதாரங்கள் அடிப்படையில் என்னால சொல்ல முடியும். என் தேசத்தோட எதிர்காலம் பிரகாசமானதா இருக்கு. என்னோட 800 மில்லியன் இளைஞர்கள், 35 வயசுக்கு குறைவான வயதுடைய இளைஞர்களோட பலம், மேலும் இந்த நூற்றாண்டின் குழந்தைகள் இருக்காங்களே, அவங்க 21ஆம் நூற்றாண்டுல பிறந்திருக்காங்க. அவங்க புது கனவுகள், புது சக்தியோட வந்திருக்காங்க. இவங்க தான் என் இந்தியாவை தங்களோட தோள்களை சுமந்துட்டு போக இருக்கிறவங்க. அவங்களுக்கெல்லாம் என் நல்வாழ்த்துக்கள்.